யோ, இதுதான் உனக்கு கடைசி. இனிமே இந்த மாதிரி கடன் வாங்கின அவ்வளோதான். என் பிள்ளை பாவம் யார் யார்கிட்ட போய் கையேந்துச்சோ. ஒரு வார்த்தை என்கிட்டயாவது சொல்லியிருந்திருக்கலாம் அந்த பையன். எல்லாம் ஒன்னால தான்யா.
என்னை மன்னிச்சிரு புஷ்பா, நான் இனிமே இந்த மாதிரி கடனா வாங்க மாட்டேன்.
மாணிக்கம், ஏதாவது உதவினா எங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. இந்த மாதிரி ஆபத்து நேரத்தில் உதவி செய்யறதுக்கு தானே சொந்த பந்தம்லாம் இருக்கு.
ஆமாங்க அங்கிள், கண்ணனுக்கு தான் எங்ககிட்ட கேட்கறதுக்கு தயக்கமாக இருக்குது. அட்லீஸ்ட் நீங்களாவது என்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கலாம்ல. எப்படியோ ஒரு வழியாக கடன் அடைச்சாச்சு. அந்த கடன்காரங்கிட்ட இருந்து நம்ம வீடையும் ஆஃபீஸையும் காப்பாற்றியாச்சு. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சால் கண்ணை கண்டிப்பாக கோவப்படுவான்.
நீ ஒன்றும் கவலைப்படாத மனோ, நான் அவனை பார்த்துக்கிறேன்.
அவன் யார்கிட்டயும் சொல்லாதீங்கன்னு சொல்லியிருந்தான்.
நீ ஏன் ஒன்றும் சொல்லலையே? அந்த கடன்காரங்க வந்ததுக்கு அப்புறம் தானே எங்களுக்கே தெரியும். சரி சரி, மாப்பிள்ளை எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவாரு. சாயந்தரம் சரணோட ரிசப்ஷன் இருக்கு. எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமாக கிளம்புங்க. நிவ்யா எங்க? போடுறதுக்கு ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுட்டு இருந்தா அண்ணி. ம் சரி சரி.
அம்மா, நிவ்யா எங்க?
டேய் கண்ணா, எதுக்கு இவ்வளோ கோவமா இருக்கு நீ இப்போ?
நிவ்யாவை எங்க? ஏ நிவ்யா, நிவ்யா,
டேய் வந்துட்டியா? இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்த? சரி, சாயந்தரம் சரவணா ஃபங்க்ஷனுக்கு என்ன ட்ரெஸ் எடுத்து வைக்கட்டும்? என்ன ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டேன்னா உனக்கு நான் அயன் பண்ணி வச்சிடுவேன்.
போதும் நிறுத்து.
என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவமா இருக்க?
என்னாச்சுன்னு உனக்கு தெரியாது. நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்கேன்னு தெரியுதா?
நான் என்ன பண்ணேன்?
எதுக்குடி எல்லா நகையும் வித்த? டேய் கண்ணா, கோவப்படாத. நீங்க பேசாம இருங்க ப்ரோ.
இப்போ உனக்கு என்ன தெரியணும்? நான் ஏன் நகை வித்தேன்னா? அங்கிள் இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருந்தார்ல, அவர் நீ ஊரில் இல்லாத நேரம் வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்க பொருளை தூக்கி வெளியில் போடுவேன்னு சொன்னார். அதனால தான் நகையை விற்றேன்.
ஓ நகையை மட்டுமா வித்த?
என் நகை மட்டும் இல்லை, அம்மா நகை, அண்ணி நகை, அதுக்கப்புறம் அண்ணா பேர்லேயும் என் பேரில் இருந்த இடத்தையும் விற்றுட்டோம்.
ஏன் நிவ்யா இப்படிலாம் பண்ற?
டேய் கண்ணா, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் நீ அவன் மேலே கோவப்பட்டுட்டு இருக்க? அவ என்ன தப்பு பண்ண இப்போ? மாப்பிள்ளை ரொம்ப கோவப்படாதீங்க.
நீங்க யாரும் எதுவும் பேச வேண்டாம், நான் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
டேய் கண்ணா, புரிஞ்சுக்கோடா. அந்த நிலைமையில அவ என்ன பண்ணுவா? கடங்காரன் நீ இல்லாத நேரம் வீட்டுக்கு வந்தான்டா, வீட்டுல இருக்க எல்லா பொருளையும் தூக்கி வெளியில வீச போறேன்னு சொன்னான். அதனாலதான் அந்த புள்ள அப்படி முடிவெடுத்துச்சு.
அப்பா, நீங்க இதுல தலையிடாதீங்க. ஆல்ரெடி உங்க மேல நான் கோவமா இருக்கேன். இப்ப இடையில எதுவும் பேசாதீங்க.
தம்பி, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுடா.
எதுவும் பேசாதீங்கப்பா.
இப்போ எதுக்குடா தேவையில்லாமல் கூப்பிடுற?
உன்னை யார் இந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னா? நான் தான் வெளியில காசுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்ல, அதுக்கு முன்னாடி உன்னை யார் இதெல்லாம் செய்ய சொன்னா? டேய் கண்ணா, கோவப்படாத. ப்ரோ, நீங்க எதுவும் பேசாதீங்க ப்ரோ.
மாப்பிள்ளை ப்ளீஸ் மாப்பிள்ளை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் ஒன்றும் சொல்லாதீங்கம்மா. அவன் திட்டட்டும். அவன் கோவம் எவ்வளோ இருக்கோ அது தீர்ற வரைக்கும் என்னை திட்டட்டும். திட்டுடா, நல்லா திட்டு.
உன்னை யார் எங்க வீட்டு பிரச்சனையில தலையிட சொன்னது?
ஏய் தம்பி, என்னடா பேசிட்டு இருக்க?
நீங்க பேசாம இருங்கப்பா. என் வீட்டு பிரச்சனையை தீர்த்துக்க எனக்கு தெரியும். தேவையில்லாம உன்னை யார் இதுல இன்வால்வ் ஆக சொன்னது? நீ உன்னோட நகையை வச்சு என் கடனை அடைக்கிற அளவுக்கு நான் கையால் ஆகாதவனா போயிட்டேன். அப்படிதானே நிவ்யா? டேய் கண்ணா, இதுக்கு மேலே நீ பேசுனேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ? தெரிஞ்சுதான் பேசுறியா?
டேய் அண்ணா வேண்டாம், வா நம்ம வீட்டுக்கு போவோம். இது அவனோட வீடா, வாடா நம்ம வீட்டுக்கு போவோம். சாரிடா, இனிமே உன்னோட வீட்டு விஷயத்துல நான் தலையிட மாட்டேன். உன்னோட வீட்டுக்கும் நான் வர மாட்டேன். அம்மா வாங்கம்மா, நம்ம வீட்டுக்கு போவோம். மாடி மருமகளே, அவன் சொல்றான நீயும் போறியம்மா. டேய் கண்ணா, அவளை போகாதுன்னு சொல்லுடா. எதுக்குடா இப்படி தேவையில்லாம பேசி அந்த புள்ள மனசு காயப்படுத்திருக்க?
கண்ணா, நீ செய்யறதுல கொஞ்சம் கூட நியாயமே இல்லடா. ஓ, நீ செஞ்சது தப்பு. அந்த பிள்ளைய கூட்டிட்டு வா. டேய், எங்கடா போற? போய் என் மருமகளை கூட்டிட்டு வாடா. பேசுறதையும் பேசிட்டு நீ பாட்டுக்கு ஒன்றும் சொல்லாம போற.
ஏங்க இந்த பையனுக்கு என்ன ஆச்சு? அவ பொண்டாட்டிய நம்ம எதுனா சொன்னா கூட சண்டைக்கு வருவான். இப்ப அவன் இப்படி பேசிட்டு போறான் அவளை.
விடு புஷ்பா, கவலைப்படாத. அவன் கோவத்துல இருக்கான், அதனாலதான் இப்படிலாம் பேசுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவனே வருத்தப்படுவான் பாரு. அவன் பொண்டாட்டி இல்லாம அவனாலும் இருக்க முடியாது. அவனே போய் கூட்டிட்டு வந்துருவான். அவன் போய் கூப்பிடாம நம்ம மருமகளும் நம்ம வீட்டுக்கு வரமாட்டா.
ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்களேன்னு நான் ரொம்ப பெருமைப்பட்டேங்க. யார் கண்ணு பட்டுச்சோ இந்த பிள்ளைங்க இப்படி சண்டை போட்டுட்டு திரியுறாங்க.
நீ கவலைப்படாத, சீக்கிரமா சரியாயிடும். அவன் இப்ப கோவத்துல இருக்கான், அதனாலதான் அவன் இப்படிலாம் பேசுறான். இல்லைன்னா அவன் இப்படி பேசக்கூடிய ஆளா? இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு, அவன் பொண்டாட்டி அவன் சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவான். நம்ம பிள்ளையால அவ பொண்டாட்டியை பிரிஞ்சு இருக்க முடியாதுடி. சரி வா கிளம்புவோம். நம்ம வீட்டு பிரச்சனைனால அந்த சரணா பையன் ரிசப்ஷனுக்கு போகாம இருக்க முடியாது. பாவம் அந்த பையன், அவன் எல்லாரையும் ஆசையா வாங்கன்னு கூப்பிட்டுருக்கான். நம்ம போகலன்னா அவன் மனசு கஷ்டப்படுவான். சீக்கிரமா நம்ம வீட்டு பிரச்சனை சரியாயிரும்.
ம் சரிங்க.
என்ன டாக்டர், எங்கள் கார்த்தி உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறானா? அதெல்லாம் என் மாமா என்னை நல்லா பார்த்துக்கிறாரு. ம் சூப்பர் சூப்பர். எப்பயும் போல் இதே மாதிரி அன்பாக இருக்கணும். டேய் கார்த்தி, இவங்களை எப்பயும் நீ கண்கலங்க விடக்கூடாது. உன் மேலே அவங்க உயிரே வச்சுருக்காங்க. அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கோ.
கண்டிப்பா நிவ்யா, கண்டிப்பா நான் நல்லபடியா பாத்துக்குவேன். அவளோட அன்பை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
மூஞ்சியை பாரு மூஞ்சிய. பிள்ளைய கடத்திட்டு போய் வச்சுட்டு இப்போ நல்லா இந்த மாதிரி பேசுகிறான்.
இன்னும் ஸ்வேதாக்கு என் மேல இருக்க கோவம் போகலன்னு நினைக்கிறேன். அப்படிதானே ஸ்வேதா?
அதெல்லாம் இல்லை, அவளுக்கு எப்பயும் உன் மேலே இருக்க கோவம்லாம் போயிடுச்சு. சும்மா அவள் விளையாடுறா.
ஆமா, கண்ணனை காணோம்.
என்னன்னு தெரியல.
தெரியலையா? என்ன இப்படி பேசுற?
மனோனா, கண்ணன், ரஞ்சித் மூணு பேரும் பேசிட்டு இருந்தாங்க வெளியில.
ஓ சரி சரி.
என்னம்மா அத்தை வேணுமா உனக்கு? அத்தை அந்த பக்கமா நின்றுட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருக்கா, அப்புறமா வருவா. ஆச்சி கூட உட்காந்துரு.
அத்தை அத்தைன்னு தான் சொல்லுவானா, அம்மா அப்பாலாம் சொல்லுவானா?
இப்போதைக்கு அத்தை அத்தைன்னு தான் சொல்றான். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா பேச பழகிடுவான். அழகு குட்டி, அத்தை அத்தைன்னு அழகா கூப்பிடுறாங்களே. அம்மாலாம் வர முடியாது, கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துரு. இவ்வளோ நேரம் அம்மா கிட்ட தானே இருந்தேன், ஆச்சி கிட்ட கொஞ்ச நேரம் விளையாடுறான். அம்மா இப்ப வந்துருவாங்க, ஆச்சி கூட கொஞ்ச நேரம் உட்காந்துருடா.
தாத்தா கிட்ட வரியா? தாத்தா உனக்கு போபோ காட்டுறேன். என்ன மேடம், என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
நீ சரவணா இந்த ட்ரெஸ்ல ஹீரோ மாதிரி இருக்கான். அதான் நான் உன்னை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கேன்.
நான் மட்டும்தான் ஹீரோ மாதிரி இருக்கேனா? நீ இருந்தா பார்க்க ஹீரோயின் மாதிரி இருக்க. அப்படியே அழகு தேவதை மாதிரி இருக்கு பார்க்க.
ஆமா, இப்பதான் யாருமே இல்லைல்ல. நைட்டு என்ன சர்ப்ரைஸ் எனக்கு வச்சிருக்க சொல்ல?
ஏன் இன்னும் கொஞ்ச நேரம் உன்னால வெயிட் பண்ண முடியாதா?
என்ன சர்ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்குல்ல.
நீ நினைக்கிற அளவுக்கு பெரிய சர்ப்ரைஸ்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ என்னால முடிஞ்ச சர்ப்ரைஸ்.
நான்லாம் ஒன்றும் உன்கிட்ட பெருசாலாம் எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு ஒரு முளை பூ வாங்கி கொடுத்தாலே எனக்கு போதும். எங்கள் அம்மா மாதிரி தான் நானும்.
அப்போ உன்னை சமாளிக்கிறது ரொம்ப ஈஸி போலயே. நீ கோவப்படும் போது ஒரு முளை பூ வாங்கி கொடுத்தா ஈஸியா சமாதானம் ஆயிருவ போல.
அது என்னமோ உண்மைதான். ஒரு மலை பூவுக்கு கண்டிப்பாக நான் அடங்கிடுவேன். ஃபர்ஸ்ட்டு நமக்குள்ளே எப்பயும் சண்டையே வரக்கூடாது. எதாக இருந்தாலும் கண்டிப்பாக பேசி தீர்த்துக்கணும்.
கண்டிப்பா மைத்திலி, நமக்குள்ள சண்டையே வராது.
ஆமாம், அப்பத்தா, அத்தை, கண்மணி ஏன் யாருமே வரல ரிசப்ஷனுக்கு?
என்னதான் நமக்காக ஓகேன்னு சொன்னாலும் நம்மளோட கல்யாணம் அவங்களுக்கு பிடிக்கல, அதனாலதான் ரிசப்ஷனுக்கு வரல. காரணம் எதேதோ சொல்றாங்க. அவங்க வராதது ஒரு விதத்துக்கு நல்லதுதான்.
மாமாவும் அத்தையும் காணும்.
எங்க அம்மா, அப்பா, மனு மாமா எல்லாரும் முன்னாடி ரிசப்ஷன்ல நின்று எல்லாரையும் வரவேற்றுட்டு இருக்காங்க.
ம் சரி சரவணா.
வாழ்த்துக்கள் மச்சான்.
நானும் வாழ்த்துக்கள் மச்சான். நானும் உன்னைய மச்சான் கூப்பிடலாம்ல? Thanks கண்ணா. ரஞ்சித், நீயும் என்னைய மச்சான் கூப்பிடலாம். நீயும் என்னோட ஃப்ரெண்டு தான்.
மைதிலி சிஸ்டர், உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ஆமா சிஸ்டர், உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
Thanks கண்ணண்ணா, thanks Ranjith அண்ணா.
அப்புறம் சரவணா, அடுத்து என்ன பிளானு?
அடுத்து என்ன பிளானுன்னா, அதான்டா ஹனிமூனுக்கு எங்க போறேன்னு கேக்குறான். அதுவா, இன்னும் டிசைட் பண்ணல. டிசைட் பண்ணிட்டு சொல்றேன்.
ஆமாம், அங்கே என்ன தனியாக பேசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை சிஸ்டர், சும்மா.
என்னடா மச்சான் டிசைட் பண்ணலையா? ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி போயிட்டு வாடா.
டிசைட் பண்ணிட்டு தான்டா போகணும்.
ம் சரிடா.
ஆமா, நிவ்யா ஏன் சோகமா இருக்கா? என்னாச்சு?
ஆ அ- அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தானே இருக்கா?
இல்லையே, அவ முகத்துல கலையே இல்லையே.